ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல் உளுந்தம்பருப்பும் பாசிப்பருப்பும் இருந்தால் போதும், ஒரு புதுவிதமான அதே நேரத்தில் ரொம்ப சத்தான அதே நேரத்தில் ரொம்ப சுவையானதாகவும் இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கப்புனா நான் வீட்டில் இருக்கிற ஒரு கிண்ணத்தோட அளவை எடுத்துருக்கிறேன். அந்த கிண்ணத்துக்கு அரை கிண்ணம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு அதை ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் 1.5 கிண்ணம் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். ஒரு கிண்ணத்துக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நான் மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்கிற உளுந்தையும் பாசிப்பருப்பையும் நல்லா நைஸாக திரித்து எடுத்துக்க போகிறேன். அதுக்காக நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ அளவுக்கு நைஸாக திரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக திரிச்சுக்கோங்க. நம்ம மிக்சியில் திரிக்கிறதுனால கொஞ்சம் பரபரன்னு தான் இருக்கும். இப்போ அதே நேரத்தில் வெள்ளை தண்ணியும் ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை எந்த கடாயில் செய்ய போகிறோமோ அதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி இருக்கணும். இப்போ இதில் நம்ம கலந்து அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வைக்கலை, வெறுமனை சும்மா அப்படியே கிளறி விடுறேன். ஆறி இருந்தால் தான், வெள்ளை தண்ணி ஆறி இருந்தால் தான் கெட்டி விழாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் இப்போ எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு அதை கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு கிண்ணம் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இது அப்படியே நல்லா வெந்து வரட்டும். இது கொஞ்ச நேரத்திலேயே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா இப்போ கடாயில் ஒட்ட முடியாத அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு கிண்டிக்கலாம். கிண்டிட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒட்ட முடியாமல் வந்துருச்சு. இப்போ இது கூட நான் இன்னொரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். கடைசியாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து கடாயில் ஒட்டாத அளவுக்கு வந்தோடனே நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாமல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நான் நார்மல் கடாயில் செஞ்சதுனால கொஞ்சம் ஒட்டி இருக்குது. இதே நான்ஸ்டிக் தவாவில் செஞ்சோன்னா நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ நான் அதை பிளேட்டில் சர்வ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கரண்டியில் நெய் தடவிட்டு அதை இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இது மேலே நான் பிஸ்தா பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கிறேன். இந்த சுவையான புதுவிதமான ஸ்வீட்டை எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப சுவையானதும் அதே நேரத்தில் ரொம்ப சத்தானதாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.